கடைசியான ஒரு சுகமளிக்கும் ஆராதனை. இனிமேல் யாருக்கும் பலவீனங்கள், நோய்கள் ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது. புதிய வருஷத்துக்கு போகிற பொழுது நீங்கள் சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு கூட நீங்கள் கடந்து போக வேண்டும். ஆமாவா இல்லையா? உற்சாகமாக இருக்கிறீங்களா? ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? அது மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில சம்பவங்களை நாங்கள் பேச இருக்கிறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் நம்முடைய பிறந்த நாளை கண்ட நாட்கள் என்ன செய்தோம்? கொண்டாடினோம், செலிப்ரேட் பண்ணினோம். ஆமா இல்லையா? அவர் 30 வருஷங்கள் இந்த பூமியிலே, ஆமென், அவர் தன் தாய் தகப்பனோடு கூட வாழ்ந்து, ஆமென், 30வது வயதிலே ஞானஸ்தானம் பெற்றதுக்கு பிறகு அவர் ஊழியத்துக்கு வருகிறார். அவர் முதல் முதலாக பேசின வார்த்தையை இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தைக்கூடாக இன்றைக்கு கர்த்தர் நமக்கு என்ன சொல்ல போகிறார் என்பதை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஆகவே முதல் முதல் இயேசு கிறிஸ்து, ஆமென், மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் அவர் பேசுகிறார். ஜனங்களை பார்த்து, ஆமென், அந்த இருளில் இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் இன்றைக்கு ஒரு இருள் இருக்குமானால் அந்த இருளை என்ன செய்யணும்? அதை போக்கிடணும். ஆமாவே இல்லையா? ஆமாம். அப்ப இருளை போக்கிட்டா என்ன உண்டாகும்? ஆமென், வெளிச்சம். இருளுக்கு இடம் இல்லை. ஆமாவே இல்லையா? ஆமென். வெளிச்சம் கம்மியா இருந்தா தான் என்னது? இருள் அங்கே இருக்கும். ஆகவே நீங்க எப்பவுமே பிரைட்டா இருக்கணும். ராமன் சொல்லுங்க. அப்ப நம்ம பிரைட்டா இருந்தால் நம்முடைய சிந்தைகள் பிரைட்டா இருக்கணும், நம்முடைய எண்ணங்கள் அப்படி இருக்கணும். எல்லாமே ஒரு வெளிச்சத்துக்குரியதாக இருக்க வேண்டும். ஆமே. பழைய யோசனைகள், பழைய கவலைகள், பழசுகளை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாமே புதுசாகவே இருக்க வேண்டும். ஆமாவே இல்லையா? ஆகவே இந்த ஜனங்கள் கிட்டத்தட்ட 100 வருஷங்கள் அங்கே வேதம் சொல்லுகிறது. அந்த பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் இடையிலே இருக்கிறதான அந்த பகுதி தான் அவர்கள் இருந்த இருளான பகுதி என்று சொல்லி. ஆமே. ஆகவே மத்தேயு அதிகாரத்திலே நாங்கள் வாசிப்போம். 17வது வசனத்தை வாசிப்போம்.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். முதல் முதல் அவர் பிரசங்கம் பண்ணுகிற பொழுதே முதலாவது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை மனம் திரும்புங்கள் என்று சொல்லி.
மனம் திரும்புங்கள்.
இந்த மாலை வேளையிலும் வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தையே, நாம் அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அவர் விரும்புகிறார். இத்தனை வருஷங்கள் இருளிலே இருந்தார்களே, இனியாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை விட்டு விலகி நீங்க என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏன்னா அடுத்து சொல்லுகிறார், பரலோக ராஜ்யம் எங்க இருக்கிறதா?
சமீபித்திருக்கிறது.
சமீபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு சமீபமாக இருக்கிறது பரலோக ராஜ்யம். ஆமே, ஆமே. உலகத்தாருக்கு தூரமா இருக்கலாம், ஆனா நமக்கு எப்படி இருக்கிறது? சமீபமாக இருக்கிறது. ஆமாவே இல்லையா? ஆகவேதான் நம்முடைய ஜெபம் என்ன செய்யப்படும்? உடனே கேட்கப்படுகிறது.
பிதாவே தேவனே அப்படின்னு கூப்பிடுகிற பொழுது என்ன உண்டாகிறது? உடனே பதில் நமக்கு உண்டாகிறது. ஆமாவே இல்லையா? லூக்கா அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, ஆமே, பரலோக ராஜ்யம் வேறு எங்கும் இல்லை, பரலோக ராஜ்யம் எங்க இருக்கிறது? உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆமாவே இல்லையா? ஆகவே தான் அங்கே மத்தேயு 6:33 சொல்லுகிறார், முதலாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும் என்று சொல்லி. இப்ப நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற பொழுது என்ன நடக்கிறதா? இவைகளெல்லாம் சொல்லுங்க, இவைகளெல்லாம் நமக்கு முன்பதாக இதை வாங்க முடியாது, இதை விற்க முடியாது, இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்ற எல்லாவற்றையும் என்ன செய்யுமா? அது முடியும் சொல்ற அவராமின் சொல்லுங்க. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் சொல்லப்பட்டது, யூத ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு காரியம். ஆகவே அவர் சொல்லுகிறார், முதலாவது என்ன செய்ய வேண்டும்? மலை பிரசங்கத்தின் முடிவு பகுதியிலே சொல்லுகிறார், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவராஜ்யத்தை தேட வேண்டும். ஆமாவே இல்லையா? ஆகவே தேவராஜ்யம் என்று சொல்லுகிற பொழுது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த உலகம் யாருடைய ராஜ்யத்துக்குள்ளாக இருக்கிறது? பிசாசுடைய ராஜ்யத்துக்குள்ளாக இருக்கிறது. ஆகவே தான் அவர்கள் இருளிலே இருந்தார்கள். இப்ப என்ன நடக்கிறது? ஆண்டவர் வந்து பூமியிலே அவர் என்ன செய்கிறார்? ஆமென், என்ன செய்கிறார்? பரலோக ராஜ்யத்தை என்ன ஸ்தாபிக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்ப பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறபடினாலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் இன்னையிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்ப வேண்டும். ஆமீன் சொல்லுங்கள். மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்துக்குள்ள நீங்கள் பிரவேசிப்பீர்கள் ஆனால் ஆமீன் உங்களுக்கு தேவ ராஜ்யத்துக்கு போவதற்கு என்னவாக இருக்கும்? இலகுவாக இருக்கும் என்று சொல்லி. ஆமாவே இல்லையா? அப்ப நாம இந்த பூமியில இப்ப நீங்களாம் எங்க இருக்கிறீங்க? இப்ப நீங்களாம் எங்க இருக்கிறீங்க? எங்க இருக்கிறீங்க? தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள. ஆமாவே இல்லையா? உலகத்திலே இருந்தோம், உலக ராஜ்யத்துக்குள்ளே இருந்தோம். ஆனாலும் உலக ராஜ்யத்திலே இருந்து கர்த்தர் நம்மை வேறு பிரித்து இன்றைக்கு நம்மை அவருடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார். ஆமாவே இல்லையா? அடுத்து நாங்கள் எங்க போக வேண்டும்? பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். ஆனால் இயேசு அங்கே சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் என்ன செய்கிறது? சமீபமாக இருக்கிறதாம். மனம் திரும்புறவருக்கு என்னவாக இருக்கிறது? பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க இன்றைக்கு மனம் திரும்பிட்டா நாளைக்கு என்ன செய்வீங்க? பரலோக ராஜ்யத்துக்கு போகிறீங்க. ஆமா இல்லையா? அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். சில ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இது நம்முடைய ராஜ்யம் அல்ல, நமக்கு ஒரு ராஜ்யம் ஒன்று வைத்திருக்கிறது, அந்த ராஜ்யத்தில் உங்க கொண்டு போய் சேர்ப்பதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். அதனால என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று. ஆகவே இந்த மாலை வேளையிலும் நாங்கள் தொடர்ந்து மத்தேயு அதிகாரத்திலிருந்து அப்படியே வாசித்துக் கொண்டே வருவோம். 17 25 வரைக்கும் இருக்கிற சம்பவங்களை சுருக்கமாக வாசித்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். வாசி மகள். அது முதல் இயேசு வந்தது முதல் ஸ்டார்ட் ஆயிற்று. பழைய உடன்படிக்கையின் காரியங்கள் மாறி புதிய உடன்படிக்கைக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு வர விரும்புகிறார். ஆமா இல்லையா? அவர்கள் பழைய உடன்படிக்கையின்படிதான் அவர்கள் நியாய பிரமாணங்கள் கட்டளைகளின்படி அவர்களால் ஆமீன் செயல்பட முடியாதபடிதான் அவர்கள் பாவத்தில் விழுந்து இருளுக்குள்ளாக இருந்து தன்னிச்சையாக செயல்பட்டார்கள். நியாயாதிபதி புத்தகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர்கள் என்னது, அவர்கள் காலத்தில் அவர்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்களாம்?
தன்னிச்சையாகவே செயல்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. வாசிங்க மகள்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
ம் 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 தொடங்கினார்.
இயேசு கலிலேய கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு எனப்பட்ட சீமோனும் அவன் சகோதரனாகிய அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார்.
ம் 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 ம்
உடனே அவர்கள் வலைகளை விட்டு
உடனே என்ன செய்தார்கள்? உடனே என்ன செய்தார்கள்?
அவர் பின் சென்றார்.
உடனே என்ன செய்தார்கள்? உடனே என்ன செய்தார்கள்? மனம் திரும்பினார்கள்.
மனம் திரும்பினார்.
புரிகிறதா? அதுதான் மிக முக்கியம். இயேசுடைய வார்த்தை கேட்டவுடனே மனம் திரும்பணும். மனம் திரும்பாம என்ன செய்ய முடியாது? வலையை போட்டு போக முடியாது, வேலையை போட்டு வர முடியாது. ஆமா இல்லையா? அப்போ உங்களெல்லாம் வாங்க, வேலையை விட்டுட்டு வாங்கினா வருவீங்களா? சொல்லுங்க, வேலையை விட்டு வாங்கினா வருவீங்களா? ஹலோ, வருவீங்களா? படிச்சது போதும் வாங்க அப்படின்னா வருவீங்களா? என்ன எங்க இருக்கிற? இங்கே தானே இருக்கிறேன். அப்ப பாருங்க, அதான் அங்கதான் பாருங்க, பாருங்க, இரண்டு சகோதரர்களாகிய பேதுரும் எனப்பட்ட சீமோன் அவன் சகோதரரும்
வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார்.
ம் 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 உடனே மாற்று கருத்து இல்லை ஒரு ஆமென் சொல்லுங்க.
உடனே அவர்கள்
ஏன்னா பாருங்க, அவங்க தெரிந்து கொண்டார்கள் பரலோக ராஜ்யத்தை குறித்து. ஒரு ஆமென் சொல்லுங்க.
வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
ம் அவருக்கு பின்னால் என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க பாருங்க. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப மனம் திரும்பினாதான் என்ன செய்ய முடியும்? இயேசுவுக்கு பின்பாக போக முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க. மனம் திரும்பினா தான் வார்த்தைக்கு பின்பதாக போக முடியும். மனம் திரும்பினா தான் நாம் கீழ்ப்படிதலுக்குள்ளாக போக முடியும். மனம் திரும்பாத பொழுது நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே என்ன இருக்கும்? ஒரு போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்கும். ஆகவே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மனம் திரும்புறாங்க. ஆமா இல்லையா?
அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறு இரண்டு சகோதரராகிய செபெதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபெதேயுவுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு அவர்களையும் அழைத்தார்.
ம் ஆ ம் ம் ஆ ம் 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 ஆ உடனே அவர்கள் ம் ம் ஹலோ, தொழில், குடும்பம், மனைவி, பிள்ளைகள் எல்லாவற்றையும் எங்க போயிட்டாங்க?
உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
பரலோக ராஜ்யத்துக்கு போக புறப்பட்டாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆமா இல்லையா? நம்ம வீட்டுல ஒருத்தர் பரவாயில்ல, என்னது, இயேசுவை பின்பற்றினால் நம்ம குடும்பத்தில் அவங்க பின்பற்றுவார்கள். ஆமென் சொல்லுங்க. நான் எப்படி இயேசுவை பின்பற்றி வருகிறேனோ அதுபோல என்ன செய்ய வேண்டும்? அவர்களும் பின்பற்றி வர வேண்டுமே தவிர அவர்களை நாங்க என்ன செய்யக்கூடாது? வற்புறுத்தக்கூடாது. கிறிஸ்துவிடத்திலே வாங்கன்னு நம்ம வற்புறுத்தி அவங்க வந்து அவங்க விழுந்து போனாங்கன்னா அவர்கள் ரெண்டு படகுல என்னது பிரயாணம் பண்ணுகிற போல இருக்கும். ஆகவே இவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் என் குடும்பம் ஏற்றுக்கொள்ளும், நான் ஏற்றுக்கொண்டால் என் மனைவி ஏற்றுக்கொள்வார், நான் ஏற்றுக்கொண்டால் என் கணவன் ஏற்றுக்கொள்வார், நான் ஏற்றுக்கொண்டால் என் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளும், நான் ஏற்றுக்கொண்டால் என் குடும்பத்தார் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்றாங்க? அவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு. அதுதான் தொழில், அதுதான் வருமானம். ஆமா இல்லையா? மீன் பிடிக்கிறது தான் கூட வருமானம். ஆனாலும் இயேசு ஊழியத்துக்கு என்ன செய்கிறார்? வந்துட்டாரு. இப்ப தனிச்சு ஊழியம் செய்ய முடியாது. 2025 நம்ம எல்லாம் சேர்ந்து ஊழியம் செய்யணும். பஸ்ஸை விட்டுட்டு வரணும், வரணும். ஆமா இல்லையா? பாருங்களேன், என்ன என்ன பெரிய பிரசங்கம், பெரிய பிரசங்கம் பண்ணாரா? என்ன சொன்னாரு? மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அவ்வளவுதான், பெருசா வேற ஒண்ணுமே சொல்லவில்லை. ஆமே ஆமா. நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு புதிய ஒரு இடத்துக்கு நம்மளை என்ன செய்ய போறார் ஆண்டவர்? நம்மை கூட்டிக் கொண்டு போக போகிறார். ஆமா இல்லையா? பாருங்களேன், உடனே அவர்கள் என்ன செய்தாங்க? படகையும் பாருங்க, படகை விட்டாலும் பரவாயில்ல, தகப்பனையும் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு என்னது, குடும்பத்தையும் விட்டுட்டாங்க.
தங்கள் தகப்பனையும் விட்டு
ஒரு ஆமீன் சொல்லுங்க. நீங்கள் குடும்பத்தையும் ஆமை உங்களுடைய தொழில் இதெல்லாம் விட்டுட்டு என்ன செய்யணும்? விட்டுட்டு என்ன சொன்னா என்னன்னா, ஆமே என்ன ரெண்டு விஷயம் இருக்கிறது. இப்ப நம்ம அதிலே சார்ந்து இருக்கிறோம் பாத்தீங்களா? அதிலே சார்ந்து இல்லாதபடி நீங்க கிறிஸ்துவுக்களை சார்ந்திருப்பீர்களானால் நீங்க செய்கிற தொழிலில் உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுதான் அங்க மிக முக்கியமானது. விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் இங்க ஒண்ணுமே இல்லைன்னு நிற்க கூடாது. சிலருக்கு அழைப்பு இருக்கிறது, அழைப்பின்படி வருகிறோம். ஆமே. அது போல உங்களுக்குன்னு ஒரு அழைப்பு இருக்கும். அது வரைக்கும் நீங்க என்ன செய்ய வேண்டும்? உங்களை காத்திருக்க வேண்டும் நம்முடைய சமூகத்தில். ஆனால் இவர்களுக்கு என்னது அந்த அழைப்பு வந்துட்டு, ஏன்னா அவர் இருக்க வேண்டிய இந்த 3.5 வருஷத்துல என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? தேவராஜ்யத்தை கட்ட வேண்டும். ஆமா இல்லையா? ஆமென். அப்ப அதனால என்ன செய்கிறார்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அழைக்கிறார். ஆமென். 23 சொல்லுகிறது, பின்பு இயேசு
பின்பு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து
உபதேசிக்கிறார். முதல் என்ன செய்தான்? பிரசங்கித்தார். முதல் நமக்கு என்னது பிரசங்கிக்கிறது? என்னது? உங்களுக்கு ஒரு நல்ல வழியில போக வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு என்னது? ஆமை, ஒரு பிரசங்கம். ஆமே. அப்ப பிரீச்சிங் அண்ட் டீச்சிங். ராமின் சொல்லுங்க. அப்ப டீச்சிங்கிறது என்னது? பிரசங்கத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? உபதேசத்துக்கும். உபதேசிக்கிறன்னு என்னது? டீச் பண்றது என்னது? கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். தேவ ராஜ்யத்தின் காரியங்களை, ஊழியத்தின் காரியங்களை என்ன செய்ய வேண்டும்? ஆமென். அப்ப அதனால ஆண்டவர் சுவிசேஷம், நம்ம சுவிசேஷ மீட்டிங்ல நம்ம சுவிசேஷம் அறிவிச்சு ஜனங்கள் என்ன செய்வாங்க? சபைக்கு வந்துருவாங்க, ஆண்டவரை பின்தொடர்ந்து வந்துருவாங்க. ஆனா பின்தொடர்ந்து வருகிற ஜனங்களை நாங்க என்ன செய்ய வேண்டும்? சரியான உபதேசத்திலே அவர்களை நடத்த வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஆகவே முதல் அவர் பிரசங்கித்தார். பிரசங்கத்தை கேட்டு அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க? இயேசுக்கு பின்பதாக வந்துட்டாங்க. இயேசுவுக்கு பின்பதாக வந்த பிறகு இப்ப இயேசு என்ன செய்கிறார்? அவர்களுக்கு உபதேசிக்கிறார்.
உபதேசித்து
ஆமென் சொல்லுங்க. அப்ப இயேசுவிடத்தில் வந்த பிறகுதான் உங்களுக்கு என்ன நடக்கும்? எப்படி இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும், ஊழியத்தின் காரியங்கள் என்னென்ன என்பதை குறித்து, தேவ ராஜ்யத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து பாருங்க, உபதேசித்து
ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து,
ராஜ்யத்தின் என்ன செய்கிறார்? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார்.
சுவிசேஷத்தை பிரசங்கித்து
ஆமென் சொல்லுங்க. அந்த நேரங்களில் நீங்க அமைதியா இருக்கணும், பிள்ளைகளை கவனமா வச்சுக்கொள்ளணும். வாசி மகள். பின்பு இயேசு எங்கும்
கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து
சுற்றி நடந்து உபதேசிக்கிறார். இதுவரைக்கும் ஆமை பரிசேயர் சதுசேயர் அவர்கள் உபதேசித்தது போல அல்ல. இவர் என்ன செய்கிறார்? ஏன்னா அவர்கள் பிரமாணத்தையும் கட்டளைகளையும் தான் அவங்களுக்கு என்ன சொன்னாங்க, கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்யவில்லை, அவர்களை அதை கடைபிடிக்கவில்லை. ஆனால் இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ராஜ்யத்தை குறித்ததான ஒரு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். ஆமென் சொல்ல ஒரு நல்ல செய்தியாகிய பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர்களுக்கு பிரசங்கிக்கிறார்.
ஜனங்களுக்கு உண்டாயிருந்த
பாருங்கள், புரிகிறதா? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீங்கி சொஸ்தமாக்கினார்.
சொஸ்தமாக்கினார்.
அப்ப ஆமென். அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிற பொழுது ஜனங்கள் விடுதலை ஆவார்கள். ஆமென் சொல்லுங்க. அப்ப சுவிசேஷம் அறிவிப்பது தனித்து அல்ல. இயேசு என்ன செய்கிறார்? அவரும் என்ன செய்கிறார்? தன்னோடு ஊழியம் செய்யும்படியாக அவர் என்ன செய்கிறார்? அநேகரை அழைக்கிறார். ஆமாவில்லை? அந்த நாட்களிலும் ஆமை நீங்கள் எல்லாம் இனி 2025 அப்படியே இருக்கக்கூடாது. ஆமை என்ன செய்யணும்? எல்லாம் இறங்கிடணும், ஃபீல்டுக்கு இறங்கிடணும். ஆமாவே இல்லையா? அவங்கவுங்க ஊழியத்தை செய்யணும். ஆமே இயேசுவை பின்தொடர வேண்டும், என்னை அல்ல, இயேசுவை பின்தொடர வேண்டும். நம்முடைய தரிசனத்தின்படி ஊழியத்தை செய்வதற்கு ஏன்னு கேட்டா உலகம் முழுவதும் எப்படி இருக்கிறாங்க? எப்படி இருக்காங்க? வியாதிஸ்தர்களும் நோயாளிகளும் இருக்கிறாங்க. ஆமென் சொல்லுங்க. அப்ப வியாதிஸ்தர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆமென். பலவிதமான வியாதிகளிலேயும் அதே நேரம் இன்னும் என்ன எப்படி இருக்கிறாங்க? நோயாளிகளாக இருக்கிறாங்க. ஆமாவே இல்லையா? அது வியாதினா என்னது? வியாதிஸ்தர்னா என்னது? வியாதி தான், வேற என்ன? அதுக்கு என்ன எக்ஸ்பிளைன்? அதுதான் வியாதினா அப்படியே பிறந்ததுல இருந்து முடவர்களாக கூனிகளாக அப்படியே இருப்பாங்க. மற்றவர்கள் சகல நோய்கள், பிசாசினால் கட்டப்பட்ட நோய்கள், இப்படிப்பட்ட நோய்கள், பாவத்தினால் வந்த நோய்கள், சரீர பலவீனத்தினால் வருகிற நோய்கள், இப்படிப்பட்ட நோய்கள் எல்லாவற்றையும் என்ன செய்கிறாங்க? அங்க ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? விடுதலை செய்கிறார்.
அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
அவருடைய கீர்த்தி
அப்பொழுது பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும்
வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாட்கள், வியாதிஸ்தர்கள், நோயாளிகள், பிணியாட்கள். பிணின்னு சொன்னா என்னது? சாபங்கள், பில்லி சூனிய கட்டுகள், மந்திர கட்டுகள் இன்றைக்கு கர்த்தர் விடுவிக்க போகிறார். அதுதான் ஆமென். பிசாசின் பிடித்திருந்தவர்கள், பயங்கரமான வியாதிகள்.
சந்திர ரோகிகளையும்
ஆமே. சந்திர ரோகினா என்னது? அந்த ஒரு விதமான அந்த என்னது, இந்த ஃபிட் மாதிரி உள்ள நோய்கள்,
திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
திமிர்வாதக்காரர்களையும் கொண்டு வந்தார்கள்.
அவர்களை சொஸ்தமாக்கினார்.
அவர்களை எல்லாரையும் என்ன செய்தார்? சொஸ்தமாக்கினார். ஆமென் சொல்லுங்க. முதலாவது ஆமென், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொன்னார். ஆமென். இரண்டாவது காரியம் நாங்கள் பார்க்கிறோம், அவரை பின்தொடர்ந்து என்ன செய்தாங்க? தொழிலை விட்டு, குடும்பத்தை விட்டு, வாழ்க்கையை விட்டு என்ன செய்தாங்க? அர்ப்பணித்தார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு நீங்களும் நான் அர்ப்பணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏன்னா ஒரு கூட்ட ஜனங்கள் வியாதிஸ்தர்களாகவும் நோயாளிகளாகவும் வேற என்னது பலவிதமான வியாதிகளினாலும் வேதனைகளினாலும் வேற என்ன பிணிகளினாலும் பிசாசின் பிடிகளினாலும் சந்திர நோய்களினாலும் வேற என்னது திமிர்வாதங்களினாலும் இருக்கிறாங்க. அப்ப நம்ம தான் என்ன செய்ய வேண்டும்? சுஸ்தமாக்க வேண்டும். சொல்லுங்க, சுஸ்தமாக்க வேண்டும், சுஸ்தமாக்க வேண்டும். அப்பதான் அவர்கள் என்ன செய்ய முடியும்? பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். கடைசியாக வாசிக்கலாம்.
கலிலேயாவிலும் தெக்கப்போலியாவிலும் எருசலேமிலும் யூதாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்த திரளான ஜனங்கள் வந்து
திரளான ஜனங்கள் வந்து சுகம் பெற்று விடுதலை பெற்று இயேசுவை விட்டு போயிட்டாங்க.
அவர் இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
பின் சென்றார்கள்.
அப்படின்னா என்னது? இயேசுக்கு பின் செல்றன்னா என்னது?
மனம் திரும்பி
மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு சுகமடைந்து சுகம் பெற்றவர்கள் என்ன செய்தார்கள்? அவருக்கு பின் சென்றாங்க. என்னது?
பரலோக.
ஊழியம், ஊழியம் செய்ய போயிட்டாங்க. சுகம் பெற்றவர்கள் சாட்சி, நான் சுகம் பெற்றுட்டேன், நான் என்ன செய்யணும்? எனக்கு சுகம் கொடுத்தவருக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் சாட்சியா இருக்கணும். ஆமென். அப்ப அவரை விட்டு விலகாதபடி அவரை பிடித்துக் கொண்டார்கள். ஜெபத்திலே பிடித்துக் கொள்ள வேண்டும், வேத வசனத்திலே பிடித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியம். பாருங்கள், அவர்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். அப்ப பின் சென்றால் என்னது? வந்தவர்கள் திரும்பி வீடுகளுக்கு போகவில்லை, குடும்பங்களை போய் பார்க்கவில்லை. சுகம் பெற்றபடி நான் சாட்சியாக அவருக்கு பின்பதாக அவர்கள் செல்கிறார். ஆமாம் இல்லை? இன்றைக்கு நாமும் ஆமே ஒரு முடிவு எடுப்போம். இந்த மாலை வேளையில ஆண்டவரே, நாங்களும் என்னது இப்படியே காலகாலமா என்ன செய்யறோம்? ஆராதனை முடிஞ்சோடனே நாங்கள் வீட்டுக்கு போறோம். இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்போம் ஆண்டவரே. ஆமீன். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மாலை வேளையில கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நான் ஜெபித்து முடிக்க போகிறேன். நான் ஜெபித்து முடிக்க போகிறேன். ஆவியானவரே, என் ஜனங்களை தொடுவீராக. என் ஜனங்களுக்குள் இருக்கிற நோய்கள், ஆண்டவரே, வியாதிகள், பிணிகள், பில்லி சூனிய கட்டுகள், திமிர்வாதங்கள், நாம் ஆண்டவரே, பலவிதமான வியாதிகள், பலவிதமான பிரச்சனைகள் இப்பொழுதே விடுதலை, இப்பொழுதே விடுதலை, உனக்கு விடுதலை, உன் குடும்பத்துக்கு, உன் பிள்ளைக்கு.
நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும்.